Hi friends, welcome to cute family vlog.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என் பேர் சுஜி.
இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி. வெறும் பச்சரிசி மாவு மட்டும் வச்சு ஒரு செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பண்ணுறதுக்கு வந்து நமக்கு வந்து டெசிகேட் கோகோனட் தேவையில்லைன்னா மில்க் பவுடர் நம்ம சேர்த்துக்கலாம். டெசிகேட்டட் கோகோனட் இல்லாதவங்க வந்து இந்த தேங்காவில் இருக்க ப்ரௌன் பார்ட் கட் பண்ணிவிட்டு அதை அரைச்சிட்டு மிக்சியில் அரைச்சிட்டு அதை ஒரு பேனில் சேர்த்து லைட்டாக வறுத்துக்கோங்க. பாருங்கள், கலர்லாம் சேஞ்ச் ஆகக்கூடாது. இந்த அளவுக்கு வறுப்பட்டாலே போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து ஒரு பேன் வச்சு அதில் வந்து பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரை கப்பு பச்சரிசி மாவு, அதாவது நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து இப்போ நம்ம நல்லா வறுத்தரலாம். பாருங்கள், இப்படி நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், இப்படி நல்லா வறுத்ததும் இப்போ நம்ம இதை இன்னொரு பிளேட்டுக்கு இப்போ நம்ம இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ நம்ம அதே பேனில் தான் பண்ண போகிறோம். அதில் வந்து ஒரு கப் அளவு பால் சேர்த்துக்கோங்க. அதாவது நம்ம எவ்வளோக்குள்ள பச்சரிசி மாவு சேர்க்குறோமோ அதுக்கு வந்து டபுள் எடுக்கணும் பால். இதான் டூ டூ ஃபிஃப்டி எம்எல் எடுத்திருக்கோம். எடுத்து அது இப்போ நம்ம காய்ச்சிடலாம். காய்க்கிறதுக்குள்ளே நம்ம இன்னொரு இதில் அரை கப்பு சர்க்கரையும் ஒரு நாலு ஏலக்காவும் சேர்த்து நம்ம பொடி பண்ணி எடுக்க போகிறோம். மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு பொடி பண்ணி எடுத்துடலாம். இப்போ உங்கள்கிட்ட ஏலக்காய் தூள் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ கொதிச்சிருச்சு. இந்த டைமில் இதை நம்ம அரைச்சி வச்சுருந்த சர்க்கரையும் ஏலக்காவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லாவே இது மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஏன்னா அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நல்லாவே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆனதை நம்ம வறுத்து வச்சுருந்த பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். இது வந்து கட்டி விழும். ஸோ அதனால் நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம சேர்த்தோன்னே இது கெட்டியாக ஆரம்பிக்கும் பச்சரிசி மாவு சேர்த்ததுனால. பாருங்கள், இப்படி கெட்டியாகும். அதனால் சைடில் ஓரங்களை நம்ம எடுத்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியானதும் இதில் வந்து ஒரு ரெண்டு டு மூணு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. வந்து நெய் சேர்த்துட்டு இது இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். பாருங்கள், நல்லா எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்படி நல்லா பேனில் வந்து ஒட்டாமல் வரணும். இந்த கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் இப்போ நம்ம நல்லா இது மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடணும். பாருங்கள், கீழே வந்து பேனில் ஒட்டவே இல்லை. இப்போ நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை இப்போ நம்ம ஆற வைக்க தான் போகிறோம். பாருங்கள், இப்போ ஆறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கையில் இதை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து என்ன ஷேப்புக்கு வேணுமோ அந்த ஷேப்பில் ஷேப்புக்கு உருட்டிக்கிடலாம். ஓவல் ஷேப் இல்லைனா ரவுண்ட் ஷேப் எதுனாலும் உருட்டிக்கலாம். இப்போ நம்ம வந்து கட்லட் ஷேப் இருக்குல்ல, ஸோ அந்த ஷேப்பு தான் இப்போ நான் உருட்டி எடுக்க போகிறேன். பாருங்கள், பாருங்க, இப்படி உருட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இதை இந்த டெசிகேட்டட் கோகோனட் இருக்குல்ல, நம்ம வறுத்து வச்சுருந்த தேங்காய், ஸோ அதில் வந்து இப்போ நம்ம இதை ஸ்ப்ரெட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம இந்த டெசிகேட் கோகோனட்டில் வச்சிடலாம். வச்சதுக்கப்புறம் இதை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. டெசிகேட் கோகோனட்டோடு இது வச்சு கடித்து சாப்பிடும்போது அவ்வளோ ஸ்வீட்டாகவும் அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோக்குள்ள நல்லா ஸ்வீட்டாக நமக்கு தெரியும். இந்த டெசிகேட் கோகோனட் இல்லை நம்ம மில்க் பவுடர் இருந்துச்சுன்னா ஸோ அதில் நம்ம இதை இப்படி தடவி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்படி நம்ம எல்லாத்தையும் எல்லா உருண்டையிலுமே இப்படி நம்ம தடவி எடுத்துக்கலாம். இப்படி பாருங்கள், இப்படி எல்லா உருண்டையிலுமே தடவி வச்சாச்சு. இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸாக ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணுங்கள் அண்ட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye. Thank you for வாட்சிங்.